Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் என்ன தண்டனை எனக்கு கொடுத்தாலும் அந்த தண்டனையை ஏற்றுக்க நான் தயாராக இருக்கேன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே தாத்தா, இதில் நீ எந்த தப்பும் பண்ணலையேம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஐஸ்வர்யா கர்ப்பமாகவே இல்லைன்ற விஷயம் எனக்கும் உன்னுடைய பாட்டிக்கும் ஏற்கனவே தெரியும். இந்த நாடகம் எவ்வளோ தூரம் போகுதோ போகட்டுன்றதுக்காக தான் நாங்களும் பொறுத்து இருக்கோம்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்டதோ ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து மகா, என்ன தாத்தா சொல்கிறீங்க? ஆமாம், ஐஸ்வர்யா உன்னை பிளாக்மெயில் பண்ணது, நீ இந்த குடும்பத்துக்கிட்ட விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு எவ்வளோ துடிச்சது, சூர்யா கிட்ட எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ண, ஆனால் எதுவும் நடக்காமல் வீணானது. ஐஸ்வர்யா கத்தி வச்சு மிரட்டினது இப்போ ரீசெண்டாக ரெஸ்டாரண்ட்டில், இந்த எல்லா விஷயமும் எனக்கும் தெரியுமா, தெரிஞ்சுக்கிட்டே தான் நான் அமைதியாக இருந்தேன். எந்த அளவுக்கு ஐஸ்வர்யா தப்பு பண்ணுறான்னா அவள் தப்பு பண்ணுறது மட்டும்தான் அவளுடைய வாழ்க்கையை அவள் நினச்சிட்டு இருக்கா. அவளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அவள் நினச்சது நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனாலும் அவளை பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. அதனால தான் எல்லா விஷயத்துலேயும் வந்து அவளுக்காக நான் விட்டு கொடுத்து போயிட்டுருக்கேன். விடுமா, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு அவளும் நடிச்சிட்டு போகிறாளோ பார்த்துக்கலாம். நீ இதில் எந்த தப்பும் பண்ணலை, தப்பு பண்ணது எல்லாமே ஐஸ்வர்யா தான், ஆனாலும் உண்மையை மறைச்சிருக்கனே, இதில் உன் தப்பு எதுவும் இல்லை மகான்னு சொல்லிட்டு தாத்தா மகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மகாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.